அனைவருக்கும் வணக்கம். Red Pix 24x7ங்கிற தமிழ் யூ-ட்யூப் சேனலை மூட சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தன்னோட 31/7/2024 தேதியிட்ட தீர்ப்பில் ஆணையிட்டிருக்கு. இந்த சேனலுடைய நிறுவனர் ஃபீலிக்ஸ் ஜெரால்டு மற்றும் savukku shankar இவங்க செய்திருக்கக்கூடிய செயல், சிக்கியிருக்கக்கூடிய சர்ச்சை, அந்த சர்ச்சையினால் எழுந்திருக்கக்கூடிய விசாரணைகள், வழக்குகள், இதை பற்றிலாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த தீர்ப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் என்னென்ன சொல்லியிருக்குங்கிறத மட்டும் நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். இந்த வழக்கோட மனுதாரரே ஃபீலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் தான். தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்திருக்கும் சூழலில் ஜாமீன் கேட்டு இந்த வழக்கை தொடர்ந்திருக்கார். இந்த வழக்கோட எண் criminal OP number 17704 of 2024. இந்த வழக்கில் ஜாமீன் கேட்கும் ஃபீலிக்ஸ் ஜெரால்டோட வாதம் என்னென்னா, தன்னுடைய தொழிலே பத்திரிகையாளர் தொழில்னும் அந்த அடிப்படையில் தான் வெறும் கேள்விகள் கேட்டதாகவும் அந்த கேள்விகளுக்கு savukku shankar சொன்ன பதிலை பேட்டியாக எடுத்து தன்னோட சேனலில் போட்டதாகவும், சொல்லப்படும் எந்த குற்றங்களுக்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னும், பொதுவாகவே பெண்கள் மேலே எந்த ஒரு அவதூறு பரப்புகிற எண்ணமும் தனக்கு இல்லைன்னும் சொல்கிறார். மேலும் இந்த குறிப்பிட்ட குற்றங்களை விசாரிக்கிற நீதிமன்றம் முன்னாடி காவல்துறை ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிடுச்சு. தவிர இந்த வழக்கில் கோ அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய savukku shankar அவர்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருச்சு, அதனால் எனக்கும் ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறார். எதிர்த்தரப்பில் வாதாடின அரசு வழக்கறிஞர் சில முக்கியமான விஷயங்களை முன்வைக்கிறார். முதல் விஷயம், இன்டர்வியூ எடுக்கிறேன்ற பேரில் அதில் பேசப்பட்ட விஷயம் ரொம்பவே சர்ச்சைக்குரியது. மக்களுக்கு காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் மேலே இருக்கக்கூடிய பார்வையவே கொச்சையாக மாற்றுற அளவுக்கான விஷயங்களை அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. தவிர இதே ஃபீலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் மேலே 2022லையும் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் என்ன நடந்ததுன்னா, கீதான்ற ஒருத்தரை இன்டர்வியூ எடுக்கிறேன்ற பேரில் நீதிபதிகள், அரசியல்வாதிகள், வழக்கறிஞர்கள் உட்பட பல பேர் மேலே அவதூறு கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதே உயர்நீதிமன்றத்துக்கிட்ட தான் ஜாமீன் கேட்டு வந்தார். உயர்நீதிமன்றமும் ஜாமீன் கொடுத்தது. ஆனால் இவர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி சில உத்தரவாதங்களை கொடுத்தார். என்ன, இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளில் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாரு. ஆனால் 2022 கொடுத்த அந்த உத்தரவாதத்தை மீறி இப்போ திரும்பவும் சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளில் தன்னை ஈடுபடுத்தியிருக்காரு. அதனால் இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்டு மனுதாரருடைய நடத்தை மற்றும் நடவடிக்கைகளை ஆராய்ந்த நீதிமன்றம் இவர் பேட்டி எடுக்கிறேங்கிற பேரில், அதாவது under the guise of interview, இவர் சர்ச்சைக்குரிய விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தியிருக்காரு. அதே மாதிரி முன்னாடி இதே நீதிமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி இருக்காரு. மீண்டும் மீண்டும் தன்னை சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தியிருக்காருங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இருந்தாலும் இந்த கேஸில் ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. தவிர கோ அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய, அதாவது அக்யூஸ் நம்பர் 1ஆகவே இருக்கக்கூடிய savukku shankar அவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கொடுத்துட்டாங்க.
இந்த ரீசன்ஸ்னால, இந்த காரணங்கள்னால இவருக்கு நான் பெயில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு கண்டிஷனல் பெயில். இங்கே பின்வரக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாம் இவர் ஃபாலோ பண்ணால் தான் இந்த பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் கண்டிஷன், 10,000 ரூபாய்க்கு இவர் ஒரு பாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணணும். அதே மாதிரி இவருக்கு 2 ஷூரிட்டியும் வந்து கையெழுத்து போடணும். அது பிளட் ஷூரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த சம்மந்தப்பட்ட ஒரு ஷூரிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் 11:30 மணிக்கு நம்ம படத்துலலாம் பார்க்குற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவர் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன். Red Pix 24x7ங்கிற தன்னோட யூடியூப் சேனலை அவர் மூடணும். நாலாவது, 2022 பண்ண மாதிரியே இனிமே எந்த சர்ச்சைக்குரிய நடவடிக்கையிலையும் தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டேன்னு சொல்லி இந்த நீதிமன்றத்துக்கு அஃபிடவிட் மூலமாக அவர் உத்தரவாதம் கொடுக்கணும். அஞ்சாவது, சவுக்கு சங்கரும் இவரும் சம்மந்தப்பட்ட இந்த கேஸை பற்றி எந்த ஒரு சேனல்லையும் போய் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது இந்த ட்ரையல் முடிகிற வரைக்கும். இதை தவிர இன்னும் சில ஜென்ரல் கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. அதாவது காவல்துறை விசாரணையும் சரி நீதிமன்ற விசாரணையும் சரி முடிகிற வரைக்கும் இவர் தலைமறைவாகக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு சாட்சியையும் கலைக்கிறதுக்கான எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. இது வரைக்கும் சொல்லப்பட்ட எந்த நிபந்தனையை இவர் கடைபிடிக்க தவறினாலும் அந்த குறிப்பிட்ட மேஜிஸ்ட்ரேட் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இவர் பேரில் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். எனவே பணத்துக்காகவும் இந்த லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் இதுக்காகவும் அவதூறு பேச்சுகள் பேசி வரக்கூடிய யூடியூப் சேனல்கள் கண் விழிச்சுக்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு நல்ல பாடமாக இருக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.